ஒரு நல்ல மனிதரை எப்போதும் மிக மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் ஒரு அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. பிறரின் துயர் துடைப்பதே பெரிய விருதுக்கு சமம். நீ யார் என்று இந்த உலகிற்கு சொல்லில் காட்டாதே, உன் செயலில் காட்டு. தனித்துவம் என்பது உங்களுக்கான அடையாளம். அதை உருவாக்க முடியாது. உங்களுக்குள் ஒளிந்து கிடப்பதை தேடி கண்டறிய வேண்டும். வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. பிரச்சனைகளை கண்டு பயந்து பின் வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி எனும் பட்டம் நம் வசமே. வாழ்க்கையின் அனைத்து சிரமங்களையும் எதிர்த்து போராட எனக்கு ஒரே ஒரு விஷயம் வேண்டும், உங்கள் இனிமையான புன்னகை. வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது.